என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை 2 நிமிடம் கேளு. 2 நாளில் மிகப்பெரிய மாற்றம் உனக்கு ஏற்படும். நன்மையான மாற்றமாக இருக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. விரும்பிய வேலை உனக்கு கிடைக்கப் போகின்றது. சாய் அப்பாவின் சத்திய வாக்கு. ஒவ்வொரு நாளும் சாய் அப்பா நான் வேண்டியது நடக்குமா நடக்காதா? நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதாக, ஆசைப்பட்ட வேலை கிடைக்குமா கிடைக்காதாக என்று வேண்டுதல் வைத்த அல்லவா? இதோ உன் வேண்டுதல் நிறைவேறும் நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பிய உறவு உன்னை அழைத்து நல்ல செய்தி சொல்லுவார். நல்ல காலம் உனக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக சொல்கிறேன், நடக்கும். என் மீது முழுமையான நம்பிக்கை இனி வைத்துள்ளாய். அந்த நம்பிக்கையானது வீண் போகாது. உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் தக்க பரிசை நான் உனக்கு கொடுப்பேன். உன் சாய் அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். கலங்காதே, உன் மனக்கவலையை விட்டுவிடு. சந்தோஷமாக இரு. நல்ல குடும்பம், நல்ல வேலை உனக்கு அமையும். அனைவரும் பாராட்டும்படி குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீடூட்டி சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். நீ செய்த தான தர்மங்களும் இனி செய்யும் தான தர்மங்களும் எப்போதும் உனக்கு துணை நிற்கும். இனி நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.